Hi, I am Dr. Ezhilarasi, Mahalakshmi Multispeciality Hospital, Ulundurpet. I am a gynecologist and obstetrician. எங்கள் ஹாஸ்பிட்டலில் பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு நாங்கள் கால்போஸ்கோபி பண்ணுறோம். கால்போஸ்கோபி அப்படின்னா என்ன அப்படின்னா, கர்ப்பவாய், அதாவது கர்ப்பப்பை தனி ஸ்கேனில் தான் தெரியும். கர்ப்பவாயில் புண்ணு ஏற்படுதா அப்படின்னு பார்க்கணுன்னா அதுக்கு வந்து நம்ம கால்போஸ்கோபி தான் பண்ணணும். அதுக்கு நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா பேப்ஸ்மியர் அப்படின்னு எடுப்பாங்க. அதாவது கர்ப்பவாயில் ரொட்டேட் பண்ணி அதில் உள்ள செல்ஸ் வந்து டெய்லி வந்து ஷெட் ஆகும். ஷெட் ஆகும்னா விழும். ஸோ அதனால் அந்த கர்ப்பவாயில் ஒரு ஸ்மியர் மாதிரி ஒரு ஸ்பூன் மாதிரி இருக்கும், அதை வச்சு எடுப்பாங்க. ஸோ அதில் வந்து கர்ப்பவாயை நம்ம செக் பண்ணி பார்க்கணும். எப்போ செக் பண்ணி பார்க்கணும் அப்படின்னா, மேரேஜ் ஆகி 10 இயர்ஸ் ஆனாலும் சரி, இல்லை ஆஃப்டர் 30 இயர்ஸ்க்கு அப்புறமாவும் நம்ம வந்து கர்ப்பவாய் செக் பண்ணணும். அதுக்கு என்னென்ன மெத்தட் அவைலபிளாக இருக்குது அப்படின்னா பேப்ஸ்மியர். பேப்ஸ்மியர்லேயே வந்து சாதாரண மெத்தட் இருக்குது, அப்புறம் லிக்விட் பேப்ஸ்மியர் அப்படின்னு இருக்குது, அதோட ஹெச்பிவி டெஸ்ட்டு அப்படின்னு இருக்குது. இதெல்லாமே நம்ம பண்ணி பார்க்கலாம். பேப்ஸ்மியரில் வந்து என்ன தெரியும் அப்படின்னா, அந்த கர்ப்பவாயிலேருந்து செல்ஸ் வந்து டெய்லி வந்து உதிரும். அதை வந்து நம்ம டச் பண்ணி எடுத்து பார்த்தோம்னா அந்த செல்ஸில் ஏதாவது அப்நார்மலாக இருக்கா, கேன்சர் வரக்கூடிய ஃபியூச்சர்ஸ் இருக்கிற செல்ஸ் இருக்கா அப்படிங்கிறத பார்க்கலாம். அதில் நம்ம வந்து ரொம்ப கண்டிப்பாக கிடைக்கும் அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. நிறைய டைம் அதில் வந்து மிஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படிங்கிறதுனால தான் நம்ம என்ன பண்ணுறோம்னா இப்போ வந்து கால்போஸ்கோபி அப்படிங்கிறத பார்க்குறோம். கால்போஸ்கோபி அப்படின்னாலே நிறைய பேர் பயந்துக்கிறாங்க. அப்படி வந்து அது வந்து ஒரு பெயின்ஃபுல்லான ப்ரொசீஜர்லாம் ஒன்றுமே கிடையாது. அதாவது அவங்கள படுக்க வச்சு அவங்களுடைய கர்ப்ப வாயை வந்து நம்ம வந்து இந்த ஸ்பெக்லம் வழியாக இப்படி பார்ப்போம். ஸோ இந்த ஸ்பெக்லம் இப்படி போட்டோம்னா அந்த கர்ப்பவாய் வந்து நல்லா தெரியும். இது ஒன்று தான் அவங்களுக்கு லைட்டாக பெயின் மாதிரி தெரியுமே ஒழிஞ்சு அதுவுமே பெயின்ஃபுல்லான ப்ரொசீஜர் கிடையாது. அதுக்கப்புறமா அதை எக்ஸாமின் பண்ணுவோம். இது வந்து இந்த கால்போஸ்கோப் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸ்கோப் அப்படின்னாலே ஒரு சின்ன விஷயத்த ரொம்ப வந்து பெருசாக்கி அதுக்கு நமக்கு காமிக்கும். அப்போது நமக்கு மேக்னிஃபைடுனா ரொம்ப ஜூம் பண்ணி காமிக்குதுன்னு சொல்கிறாங்கல்ல, அந்த மாதிரி காமிக்கும் பொழுது நமக்கு வந்து அதில் உள்ள செல்களில் பிரச்சனைகள் இருக்கா அப்படின்னு நல்லா தெரியும். அதுக்குன்னு உள்ளது தான் இது வந்து ஸ்பெஷலாக உள்ள கால்போஸ்கோப்பு. இது எங்கே வேணாலும் ஹேண்டியாக வந்து தூக்கிட்டு போகலாம். இப்போ வந்து நியூவாக ஜிஇயில் வந்து இன்ஸ்டால் பண்ணது இது. இது பார்த்தீங்கன்னா அதில் உள்ள செல்ஸையும் அதோட மார்ஜினையும் நமக்கு கிளியராக காமிக்கும். அதை வச்சு நமக்கு அப்நார்மல் ஏரியா, அதாவது இந்த ஏரியாவில் நாளைக்கு பிரச்சனை வரும், அதாவது 5 வருஷத்துக்கு அப்புறம் கூட பிரச்சனை வரும் அப்படிங்கிறத நம்ம முன்கூட்டியே கண்டுபிடிக்கலாம். அப்படி கண்டுபிடிச்சோம்னா அந்த இடத்துலேருந்து நம்ம பயாப்சி எடுத்து அனுப்பிட்டு அதில் ஏதாவது அப்நார்மல் அப்படின்னு வருதுன்னா அந்த சதையை மட்டுமே கட் பண்ணி எடுக்கலாம். அதில் கர்ப்பப்பையே எடுக்காமல் அவாய்ட் பண்ணி சில லீப் ப்ரொசீஜர், க்ரையோ ப்ரொசீஜர் அப்படின்லாம் இருக்குது. அதை எல்லாமே நம்ம வந்து அந்த பண்ணி அந்த செல்ஸை வந்து நம்ம டெஸ்ட்ராய் பண்ணி நாளை பின்ன கேன்சர் வராமல் தடுத்துக்கலாம். இது வந்து கேன்சர் வருவதற்கு முன்னாடியே செய்யக்கூடிய ஒரு விஷயம். இதுக்கு எல்லாரும் பயந்துக்கிட்டு இந்த கால்போஸ்கோப்பினா கீழே பார்க்குறாங்க, அது வலிக்குது அப்படின்னு நிறைய பேர் பயந்துக்கிட்டு அதை பார்க்காம இருந்து, இது கவர்மெண்ட் ஆஸ்பத்திரிலையும் பண்ணுறாங்க, ப்ரைவேட் ஆஸ்பத்திரிலையும் பண்ணுறாங்க.
யாருமே ஆனால் அதை பார்த்துக்கிறது கிடையாது. எங்ககிட்ட பார்த்தீங்கன்னா நிறைய பேர் கேன்சர் சர்விக்ஸு அட்வான்ஸ்டு ஸ்டேஜில், அதாவது ஆப்ரேட் பண்ண முடியாத ஸ்டேஜில், அதாவது ஃபஸ்ட்டு ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து கர்ப்பவாய கேன்சர் இருந்ததுன்னா கர்ப்பப்பையே ஃபுல்லாக வெர்திம்ஸ் ஹிஸ்டெக்டமி அப்படின்னு சொல்லுவாங்க. கர்ப்பப்பையும் அதுக்கு பக்கத்தில் இருக்கிற ஏரியா கொஞ்சமும் அதோட அந்த நெறி கட்டின ஏரியாவும் நம்ம வந்து எடுத்துடலாம். அது இல்லாமல் நிறைய பரவுனதுக்கு அப்புறமா வர்றதுனால வந்து நம்ம ரேடியோ தெரப்பி, கேன்சருக்கு கீமோதெரப்பி அப்படின்லாம் கொடுக்க வேண்டிய ஸ்டேஜ் ஆயிடுது. இல்லை சில நேரம் ட்ரீட்மெண்ட்டே பண்ண முடியாத ஸ்டேஜ் எல்லாம் ஆயிடுது. அந்த நிலைமைக்கு போகாமல் நம்ம முன்கூட்டியே தடுக்கலாம், வருமுன் காப்போம் அப்படிங்கிற ஒரு மெத்தடாலஜியில தான் வந்து இந்த கால்போஸ்கோப் பார்க்குறது. அதனால மேரேஜ் ஆன விமென்ஸ் எல்லாருமே வந்து 10 வருஷம் ஆயிடுச்சா கல்யாணம் ஆயிடுச்சுனாலும் 30 வருஷம் ஆயிடுச்சுனாலும் இதை வந்து நம்ம 2 வருஷத்துக்கு ஒரு வாட்டியாவது செக் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. நம்ம சிஸ்டர் 2 பேர் இருக்காங்க, Andal sister and Seetha sister. இவங்கெல்லாம் வந்து ரெகுலராக வந்து கால்போஸ்கோப் இதை நல்லா பண்ணுறவங்க. ஸோ அவங்க வந்து இந்த ப்ரொசீஜர் எப்படி பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. சிஸ்டர் எக்ஸ்பிளைன் பண்ணுங்க.
கால்போஸ்கோபி பேஷண்ட் வந்து நம்ம லேபர் வார்டுக்கு வந்தாங்கன்னா பேஷண்ட்டை கால்போஸ்கோபி ப்ரொசீஜர் எக்ஸ்பிளைன் பண்ணுவோம். பேஷண்ட்டுக்கு நம்ம என்ன பண்ண போகிறோம்னு சொல்லி பேனிக் ஆகாமல் இருக்கிறதுக்காக அவங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுவோம். கால்போஸ்கோப்பியை பேஷண்ட் வந்து பெட்டில் படுக்க வச்சு கம்ஃபர்டபுளாக படுக்க வச்சு லித்தாட்டமி பொசிஷனில் பேஷண்ட்டை படுக்க வச்சுருவோம். படுக்க வச்சுட்டு இது ஸ்பஞ்ச் ஹோல்டர் வச்சு தான் பேஷண்ட்டுக்கு வந்து காட்டன் வச்சு ஃபஸ்ட்டு என்எஸ் வச்சு க்ளீன் பண்ணுறோம். சர்வீஸ் ஏரியா ஃபுல்லாக, இன்னர் அவுட்டர் ஏரியா ஃபுல்லாக க்ளீன் பண்ணிவிட்டு கால்போஸ்கோபி மிஷின் இது. இந்த கால்போஸ்கோபி வச்சு சர்வீஸில் வந்து ஜூம் பண்ணி பார்ப்போம். ஜூம் பண்ணி பார்த்துட்டு என்எஸ் வச்சு க்ளீன் பண்ணிவிட்டு அசிட்டிக் ஆசிட் அடுத்தது போடுவோம். அசிட்டிக் ஆசிட் வந்து அதுவும் இன்னர் அவுட்டர் லேயர் ஃபுல்லாக க்ளீன் பண்ணிவிட்டு அதில் கலர் ஏதாவது சேஞ்சஸ் ஆகிடுச்சு, அப்நார்மல் ஏதாவது காமிச்சிச்சிங்கன்னா லூகாஸ் அயோடின் சொல்யூஷன் வந்து அப்ளை பண்ணுவோம். அது வந்து அப்ளை பண்ணிவிட்டு அதில் ஏதாவது அப்நார்மல் கலர் சேஞ்சஸ் ஆகிடுச்சுன்னா மேம் கிட்ட வந்து அந்த ரிப்போர்ட்டை காமிப்போம். ரிப்போர்ட்டை காமிச்சு மேம் எந்த சைட் அப்நார்மலாக இருந்துச்சு, எரோஷன் ஏதாவது இருந்துச்சிங்கன்னா மேம் வந்து ரிப்போர்ட் பண்ணுவோம். மேம் பார்த்துட்டு அதில் எந்த சைட்டில் பயாப்சி எடுக்கணும்னு சொல்லியிருந்தா அதில் வந்து நாங்கள் இதில் இதுதான் பயாப்சி போர்சப்ஸு, இது பயாப்சி ஸ்கின், இதில் வந்து டிஷ்யூ வந்து எடுத்து ரிப்போர்ட் அனுப்புவோம். அந்த ரிப்போர்ட் வச்சு மேம்கிட்ட காமிச்சதுக்கப்புறம் அதுக்கான ட்ரீட்மெண்ட் ஸ்டார்ட் பண்ணுவோம் பேஷண்ட்டுக்கு. இது கால்போஸ்கோபி பார்க்குறதால இதுக்கு முன்னாடி பேஷண்ட் ஏதாவது கேன்சர் அப்படி ஏதாவது இருந்துச்சுனாலும் முன்னாடியே டிடெக்ட் பண்ணி அதுக்கான ட்ரீட்மெண்ட் நாங்களே பண்ணி கொடுக்குறோம்.
இங்கே நிறைய பேஷண்ட்ஸுக்கு நாங்கள் அதேமாதிரி அந்த சர்விக்ஸ் பயாப்சியில் அப்நார்மல் CIN 1, 2, 3 அப்படின்னு வர்றதுக்கு எல்லாமே நம்ம வந்து லோக்கலாகவே அந்த இடத்துலையே சர்விக்ஸ்க்குள்ளாரையே நம்ம ட்ரீட்மெண்ட்டே பண்ணிடலாம். கர்ப்பப்பை எடுக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் அவசியம் கிடையாது. அதுக்கு மேலே கார்சினோமா இன்சிட்டு வந்ததுன்னா அதுக்கப்புறம் அவங்களோட விருப்பம் ஏஜை பொறுத்து நம்ம வந்து அந்த ட்ரீட்மெண்ட்டை பண்ணுவோம். இன்கேஸ் அவங்களுக்கு வந்து ரொம்ப பயமாக இருக்குது, பரவும் அப்படின்னு நினச்சாங்க, ஏஜும் ரொம்ப இருக்குது அப்படின்னா அப்போ மட்டும்தான் கர்ப்பப்பையை எடுப்போம் நம்ம. அப்படி இல்லை அப்படின்னா கன்சர்வேட்டிவாக நம்ம சர்விக்ஸை மட்டுமே கட் பண்ணுற ஃபெசிலிட்டிலாம் இருக்குது. அந்த மாதிரி பண்ணிவிட்டு அதிலேயே நம்ம வந்து க்யூர் பண்ணிவிடுவோம். இன்கேஸ் அட்வான்ஸ்டாக இருக்குது அப்படின்னா மட்டும்தான் நம்ம வந்து ஹிஸ்டெக்டமி, அதாவது கர்ப்பப்பை எடுக்கிற சர்ஜரியை நம்ம பண்ணுறோம்.